குறிஞ்சிப்பாடி அருகே இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரச்சாரம் நோட்டீஸ் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தில் உள்ள தீர்த்தனகிரி மற்றும் ஆய்குப்பம் ஊராட்சிகளில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வழிகாட்டுதலின் பேரில் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் தீர்த்தனகிரி மற்றும் ஆயிக்குப்பம் கிராமத்தில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் நாராயணசாமி, வடலூர் நகர்மன்ற தலைவர் சிவக்குமார் மற்றும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ. பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் என்கின்ற துண்டு பிரச்சார பரப்புரை பயணம் தீர்த்தனகிரி மற்றும் ஆயிக்குப்பம் கிராமத்தில் வீடு வீடாக சென்று பிரசுரங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார்.
இப்போ இந்த பரப்புரையினுடைய நோக்கம் பொறியாளர் சொன்னதைப் போல 2.5 ஆண்டு காலம் ஏறத்தாழ ஒரு 30 மாதங்களில் ஆட்சி பொறுப்பேற்ற கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிற திட்டங்கள் ஏராளமான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டங்களுக்கான நிதிகள் எல்லாம் வடக்கே இருந்து வர வேண்டிய ஒன்றிய பேரரசு மோடி அரசும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டுக்கு நிதி தராங்களா? வளர்ச்சிக்கு வளர்ச்சி நிதி தராங்களா? தரல. ஏன் தர்றதில்ல? ஏன் தர மாட்டேங்கிறாங்க? ஒன்றிய அரசு நாம் சார்ந்து போக முடியுமா?
முடியாது.
நமக்கு கொள்கை ரீதியாக, மானிட உரிமை ரீதியாக, மொழி ரீதியாக நம்மளால் போக முடியாது. ஆனாலும் சட்டத்தை மதிக்கிறோம், இறையாண்மையை நேசிக்கிறோம். கட்ட வேண்டிய ஜிஎஸ்டிங்கிற வரியை மாநிலத்தில் இருக்கிற 8-9 கோடி மக்களுடைய வரி பணத்தையும் மத்திய அரசு கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நமக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய மத்திய அரசின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த துண்டு பிரசுரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட திட்டங்கள் இந்த 30 மாதங்களில் பிற மாநில மக்களுக்கு கிடைக்காத வாய்ப்பை நமது அரசு, கழக அரசு தந்திருக்கிறது. இப்போ பொறியாளர் சொன்னார், உரிமையோடு எல்லாரும் கேட்டீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று. வந்ததிலிருந்து ஐயா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க மூத்தவங்க, கழகத்தினுடைய முன்னோடி. ஆனால் இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ந்து கொடி பிடிச்சப்ப, கோஷம் போட்டப்ப, சோறு ஒட்டி ஒட்டினப்பெல்லாம் இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா பெரியார் பேச்சு, அண்ணா பேச்சு, கலைஞருடைய கொள்கை, அவருடைய பேச்சு, அதற்காக வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஆட்சி எதிர்பார்ப்புகள் என்பது நிரம்ப இருக்கிறது. ஆனாலும் எதிர்பார்ப்புகளை நாம் கேட்காமலேயே கொடுக்கிற ஒரே ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, நம்ம கழக ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற கலைஞரின் பிள்ளை ஆட்சி.
எனவே அந்த ஆட்சியில் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள். போன செப்டம்பர் 15 அண்ணா பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கணும். அப்போ 1 கோடி பேர்த்துக்கு கொடுத்தோம். இப்போ 1,20,00,000 பேருக்கு கொடுக்குறோம். இன்னும் ஒரு 30 லட்சம் பேர் தகுதியானவர்கள் இருக்கிறாங்க, விடுபட்டவங்க இருக்கிறாங்க, கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம், கொடுப்போம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு அது முழுமையாக நிறைவு பெறும். ஆனால் பொங்கல் பரிசு என்று வருகிற பொழுது 2,20,00,000 குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்தோம். அது எல்லாருக்கும் பொங்கல் பரிசு கொடுக்கணுங்கிறது கொள்கை. இது வறுமை கோட்டு கீழே இருப்பவர்களுக்கு கொடுக்கணுங்கிறது அரசாங்கத்தினுடைய கொள்கை. எனவே அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவில் இவ்வளவு பெரிய திட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒன்று, அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்தின் கீழே நம்ம பிள்ளைங்க கிட்டத்தட்ட 2,75,000 பேர்த்துக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குற திட்டம். அதே மாதிரி இப்பொழுது நிதிநிலை அறிக்கையில் போன வாரம் இப்போ புதுசாக ஒரு திட்டம் கொடுத்துருக்குறோம். அது என்ன திட்டம்னு யாராவது சொல்ல முடியுமா?
பசங்களுக்குங்க, படிக்கிற பையனுக்குங்க.
பசங்களுக்கு இல்லை, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு, தமிழ் மாணவர்கள். அது என்ன, அது வந்து அந்த தமிழ் மாணவர்களுக்கு அந்த திட்டத்தை இப்போ 1000 ரூபாய் நம்ம கொடுத்துருக்குறோம். தமிழ் புதல்வர்கள், அந்த திட்டத்துக்கு பேர் தமிழ் புதல்வர்கள் திட்டம். எனவே தமிழ் புதல்வர்களுக்கான அந்த 1000 தொடருது. இப்போ இது மாதிரி விடியல் பயணம், கட்டணம் இல்லாத பேருந்து இப்படி நிறைய கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ முதல்ல எஸ்கேவி ஸ்கூல் மாரி ஸ்கூலில் படித்தவங்களுக்கு கிடையாது.
இவைகளெல்லாம்
இந்த பெண்களுக்கு டிகிரி போகிறது முதல்ல கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான் இருந்தது. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த +2 படித்த பொண்ணுங்களுக்கும் இப்போ 1000 ரூபா கொடுக்க சொல்லிட்டாங்க. அதேமாரி பசங்களுக்கும் கொடுக்க சொல்கிறாங்க. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்கிற பசங்க டிகிரி போனான்னா அவனுக்கும் 1000 ரூபா இந்த வருஷத்துலேருந்து.
அரசு உதவி பெறும் மானிய கல்லூரிகளுக்கு கூட திட்டங்கள் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் பொறியாளர் சொல்கிறாங்க. ஆகவே இந்த திட்டங்கள் தொடர வேண்டும். சரி, இது மட்டும் போதுமா? இலவச மின்சாரம் இந்த திட்டங்கள்லாம் விடுங்க. இப்போ நம்ம மாநிலத்தினுடைய உரிமை பறி போய் கொண்டிருக்கு. இப்போ இயற்கையாகவே ஒரு முறை டெல்லி போயிருந்தேன். அப்போ டெல்லியில் பார்த்தா எல்லாருமே ஒவ்வொரு வந்து இருக்குது. இப்போ என்ன மாதிரி தொப்பையாக இருக்கிறது இல்லை, அவன்லாம் ஒல்லியாக தான் இருந்தான். அப்போ சொன்னேன் ஒரு கூட்டத்தில், அவன் சப்பாத்தி தட்டாக போட்டு சுடுறான், அதனால் அவனுக்கு தொந்தி வரல, நம்ம குண்டிலே சமைச்சு சாப்பிட்றோம், ஆனால் நம்ம ஒவ்வொரு தொந்தியாக இருக்குன்னு சொன்னேன் ஒரு கூட்டத்தில். அவங்க கனிமொழி ராஜாலாம் இருந்தாங்க ஒரு விடுதலை நேரத்தில் டெல்லியில். அதே மாதிரி இப்போ இங்கே உட்கார்ந்த பிறகு தெரியுது, நம்ம தலையெல்லாம் வந்து உருண்டையாக இருக்குது. அது பந்து போன்ற சிந்தனை. நம்ம மூளை வந்து பந்து போன்ற சிந்தனை. அது பந்து ஒரு இடத்துல பிடிச்சி வைக்க முடியாது. பிடிச்சி வைக்க முடியுமா? அது உருண்டுக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி எப்படி பூமி சுழலுது, நம்ம எண்ணமும் சுழண்டு கொண்டே இருக்கிறது. இது எதை நோக்கி நகர வேண்டுமானால் ஒட்டுமொத்தமான மானுட சமுதாயத்தினுடைய நன்மை. வந்தவொடனே பார்த்தேன், எல்லாம் இன்னும் குடிசை வீடுகளாக ஒடுக்கப்பட்ட சமூகம் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஆகவே இவைகளை இந்த அளவிற்காவது வளர்த்து எடுத்தது யார்?
பெரியாராக இருந்தாலும், அண்ணல் அம்பேத்கராக இருந்தாலும், அண்ணா பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், தலைவர் கலைஞர்கள் தேடி தேடி இந்த சமூகத்திற்கு 2000 ஆண்டு காலமாக இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், சாதி மதம் என்றெல்லாம் பிரித்து வைத்து ஒரு சமூகத்தை ஒடுக்கினார்கள். அப்படி ஒடுக்கப்பட்ட சமூகம் உயர்வுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். அந்த உயர்வு இந்த திராவிட இயக்கத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். மற்றவர்களெல்லாம் போலியான அரசியல், சினிமா கவர்ச்சி அரசியல். அன்னைக்கு எம்ஜிஆர் துவங்கினாரு, ஜெயலலிதா துவங்கினாங்க. இப்போ புதுசாக சில பையன்கள்லாம் கட்சி ஆரம்பித்து அவங்க தமிழ்நாட்டை நிமித்த போகிறேன்றான். 50 வயசு வரலையும் சினிமா நடிப்பான், பணத்தை சம்பாரிச்சுட்டு ஓய்வு பெற்ற பிறகு அரசியலுக்கு வந்துடுவாராம். எவ்வளவு ஏமாற்றம்! எந்த தியாகமும் பண்ண வேண்டாம், ஜெயிலுக்கு போக வேண்டாம், கொடி பிடிக்க வேண்டாம், கோஷம் போட வேண்டாம், எந்த போராட்டமும் பண்ண வேண்டாம், நடிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், அரசியல் ஆரம்பிச்சுக்கிட்டா இந்த மக்கள் ஒரு கூட்டம் போய்டுன்னு நினைக்கிறான். ஆகவே இவைகளிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். முந்தா நாள் திருப்பூர் வந்தவர் மோடி என்ன பேசினார் உங்களுக்கு தெரியும். கழக தோழர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்காமல் விடமாட்டோம்னு சொல்கிறார். ஏன்னா எவ்வளோ பேர் தேசிய தலைவர்களிருந்து மாநில தலைவர்கள் வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்போம் என்று எவனெல்லாம் பேசினானோ அவர்களெல்லாம் அழித்த வரலாறு தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் உண்டு. எனவே அந்த வகையில் நாம் ஸ்டாலின் குரல் என்கிற இந்த மகத்தான திட்டத்தினை ஒரு முறைக்கு இரண்டு முறை பிள்ளைகளை படிக்க சொல்லி கேளுங்கள், பேர பிள்ளைகளை படிக்க சொல்லி கேளுங்கள், இல்லந்தோறும் தயவு கூர்ந்து கொண்டு போய் சேருங்கள். பொறியாளர் கவலையோடு சொன்னதைப் போல நமக்கான எதிரிகள் மோசமானவர்களாக இருக்கிறார்கள். தினந்தோறும் நமக்கு எதிரான செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று சூம் மீட்டிங் கூட்டம் நடந்தது மாலையில் 7 மணிக்கு. தொடர்ந்து எல்லாத்தையும் பேச சொல்லிட்டு கடைசியாக நம்ம அமைச்சர் ஒரு பதிவு செய்தார். படுத்து கிடந்தால் பாயும் கூட பகையாகும், எழுந்து நடந்தால் எதிரிகள் கூட நண்பனாவான் என்கிற தத்துவத்தை சுருக்கமாக என்ன சொன்னார்னா, பக்கத்து வீட்டுக்காரன் கூட எனக்கு பதவி இல்லைன்னா மதிக்க மாட்டான். இந்த பதவி, இந்த பொறுப்பு என்பதெல்லாம் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்புணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோபமை தவிர தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எனவே அவர் கவலையோடு நம்மை நேசிக்கிறார்கள், உரிமையோடு நம்மை திட்டுகிறார்கள். எனவே அமைச்சருக்கு பெருமை சேர்க்கிற அளவிற்கு, இந்த ஆட்சியை நாம் வலுப்படுத்துகிற அளவிற்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியில் இருக்கிற ஒரு சனாதன கொள்கையை தாங்கி பிடிக்கிற மோடி என்கிற நரேந்திரரை பயன்படுத்தி கொண்டு 2000 ஆண்டு கால இனப்பகைவர்கள் இந்த இனத்தை வீழ்த்த வேண்டும், குறிப்பாக திராவிட தமிழர்களை வீழ்த்த வேண்டும், தமிழ்நாடு என்கிற பெயரை அழிக்க வேண்டும், தமிழ் மொழியை அழித்திட வேண்டும், தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற சமூக நீதியை தகர்த்திட வேண்டும். பெரியார் அண்ணல் அம்பேத்கரின் சனாதன கொள்கை அவருடைய சனாதன எதிர்ப்பு கொள்கையை தகர்த்து சனாதானத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகிற மோடிக்கு முடிவு கட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். எனவே இந்த துண்டு பிரசுரத்தில் இருக்கிற செய்தியை நாம் இல்லம்தோறும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம். தயவு கூர்ந்து தேர்தலை திருவிழாவாக மாற்றி விடாதீர்கள். இன்னும் ஒரு 50 நாட்களில் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் இதுவரையிலும் நீங்கள் எப்படி பணியாற்றினீர்களோ எனக்கு தெரியாது. பொறியாளர் சொன்னார், ஏதோ வருத்தத்தின் காலமாக 300-400 ஓட்டு குறைஞ்சி போச்சு வாக்குகள்னு. இனிமேல் வருத்தம் தனிப்பட்ட முறையில் என் பேரில் இருக்கலாம், ஒன்றிய செயலாளர் பேரில் இருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் என்பது ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய மொழியை காப்பாற்றுவதற்கான தேர்தல், நம்முடைய சுயமரியாதையை காப்பாற்றுவதற்கான தேர்தல். ஏற்ற மாதிரி அண்ணன், உங்கள் பேர் என்ன? சேகர். பச்சை துண்டை போட்டிருக்காரு. பச்சை துண்டை போட்டுட்டு இருக்க டெல்லியில் என்ன நிலைமை? 10 நாளாக குருவியை சுடுற மாதிரி சுட்டு சொல்லிட்டு இருக்கிறான். அவன் கேட்கிற நியாயமான நான் உழைத்து உற்பத்தி செய்த இப்போ வருகிற பொழுது என்ன குளங்க ஐயா அது? பெருமாள் ஏரி கரையில் அவ்வளவு நெற்களை குமிச்சு வச்சிருக்கிறோம். அந்த கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ண நெற்மணிகளுக்கு நியாயமான விலை கொடுன்னு கேட்கிற மாதிரி அவன் கோதுமைக்கு விலை கொடுன்றான். நாங்கள் 2021 வந்த புதிய வேளாண் திட்டம் 3 சட்டத்துக்கு எதிராக போராடினோம். 100 பேர்த்த கொன்ன, 1000 பேர்த்து மேலே வழக்கு போட்ட, அந்த வழக்கை திரும்ப பெறுன்னு பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர் வியாபாரிகள் விவசாயிகள் கேட்கிறான். அதற்கு ரோட்டில் ஆணி அடித்து, கண்ணீர் கொண்ட புகையை வீசி, தண்ணீரை பீச்சி அடித்து விரட்டி சின்ன பண்ணம் ஆக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறீங்களா? இப்போ சோறு திங்கிற ஒவ்வொருவரும் அந்த உணவை எடுத்து கையில் எடுக்கிற பொழுதெல்லாம் அந்த விவசாயினுடைய கண்ணீர், அவன் மீது வீசப்படுகிற அந்த கண்ணீர் புகை, பீச்சடிக்கப்படுகிற தண்ணீர், இவைகளெல்லாம் தாமரையும் தாமரையை சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதா என்கிற பாசிச காவி பயங்கரவாதத்தையும் விவசாயிகளுக்கு உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கிற மோடி ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். முடிந்தால் தமிழ்நாட்டை கடந்து இந்தியா ஒன்றியம் முழுவதும் நமது தலைவர் கொண்டு போய் சேர்ந்திருக்கிற அந்த இந்திய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாம் போராட வேண்டும் என்கிற உணர்வை இளைஞர்கள், முதியோர்கள் ஒவ்வொருவரும் எண்ணத்தில் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கான பெரும் பயணம்தான் இந்த பயணம். எனவே இந்த துண்டு பிரசுரத்தை கொண்டு போய் சேர்ப்போம், மக்களிடத்திலே சொல்லுவோம், தேர்தலில் வெல்லுவோம் என்று. ஆகவே உங்களிடத்திலே சில செய்திகளை சொல்லி சிந்தனையை கிளறி விடைபெற நான் விரும்புகிறேன். இப்போ ஒரு குழந்தை இங்கே ஓடிச்சு, அவங்க பாட்டியா அல்லது தாயான்னு தெரியல. உடனே ஓடி அந்த குழந்தைய அழைச்சி வந்து மடியில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. ஏன் அந்த குழந்தை போனால் போதுன்னு விட்டுருக்கலாம். ஏன்னா ஏதாவது விபத்து வந்துடும், மோட்டார் சைக்கிளில் கீழே விழுந்துரும் அப்படிங்கிற பயத்தில் அந்த குழந்தையை கொண்டு போய் எப்படி காப்பாற்றினாங்களோ அது மாதிரி தான் இன்றைக்கு இந்தியாவில் தமிழை பேசுகிற தமிழ்நாட்டு மக்கள் 10 கோடி மக்களுக்கும் தாயாக தந்தையாக கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். அவருடைய கரமாக அமைச்சர் அண்ணன் MRK இருக்கிறார்.
எப்படி ஒரு குழந்தையை தாய் பாதுகாக்கிறார்களோ, வானத்தில் பறக்கிற வல்லூறு கீழே இருக்கிற கோழியும் அந்த குஞ்சையும் கொத்திவிடக்கூடாது என்று தாய் கோழி வல்லூரை பார்த்த உடனே இறக்குகளை அடைத்துக் கொள்கிறதோ, அதுபோல்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் கொள்கையை தாங்கி இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். வானத்தில் பறக்கிற வல்லூரை போல இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற மோடி என்கிற மோசமான ஆட்சி. இங்கே வந்திருக்கிற தாய்மார்கள்ல மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருக்கிற தலைவிகள் யாராவது இருக்கீங்களா? மகளிர் சுய உதவி குழு தலைவர் யாராவது ஒருத்தர் கை தூக்குங்களா? யார் தலைவர்? நீங்க தானே? 2011ல இருந்து 21 வரையிலும் ஜெயலலிதா ஆட்சியில் 10 ஆண்டு காலம் மகளிர் சுய உதவி குழு இயங்குச்சா? நிதி கொடுத்தாங்களா? அண்ணா திமுக தான் இருக்கீங்களா? இப்ப இருக்கீங்க, கொடுத்தாங்களா? இப்ப கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாட்டிக்கு அம்மா, உங்க பேர் என்ன? தலலட்சுமி அம்மாவுக்கு ஒரு கை தட்டுங்க. ஏன்னா மகளிர் சுய உதவி குழுக்களை 1989ல தலைவர் கலைஞர் மூன்றாவது முறையை ஆரம்பிச்சப்ப, ஆட்சி பொறுப்பு வந்தப்ப தருமபுரி மாவட்டத்தில் தான் கொடுத்தாங்க. இந்த திட்டம் ஏன் வந்ததுன்னு தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இது வந்து இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை முத முத கலைஞர் ஏன் ஆரம்பிக்கிறாருன்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற தாய்மார்கள் குடும்ப தலைவிகளுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பை போக்குவதற்காக அந்த திட்டத்தை கொண்டாந்தாங்க. இன்னைக்கு அவருடைய பிள்ளை தலைவர் கொடுத்தது மகளிர் சுய உதவி குழுக்கள். அதுக்கு பிற்பாடு ஜெயலலிதா வந்தாங்க, எடுத்தாங்க. அப்புறம் திருப்பி தலைவர் வந்தார், 16/21 கொடுத்தாங்க. இது 16 இது 6/2011 கொடுத்தாங்க. அப்புறம் ஜெயலலிதா வந்து 10 வருஷம் எடுத்தாங்க. இன்றைய முதல்வர், அன்னைக்கு துணை முதல்வர் 8 மணி நேரம் 10 மணி நேரம் கொடுத்து மகளிர் சுய உதவி குழுக்களை இயக்கிட்டே இருந்தோம். ஜெயலலிதா வரப்பெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுக்களையும் கலைஞரின் பேரன் உதயநிதி கையில் எடுத்துக்கிட்டார். இப்போ சுயநிதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற திட்டம், இந்த சிந்தனை இந்தியாவில் 36 மாநிலங்களில் முதலமைச்சர் இருக்கிறாங்க. மோடின்னு ஒரு பிரதமர் இருக்கார், பார்த்துருக்கீங்களா? மோடி வெளிநாடு போகிறத பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன் அவர் இந்த இந்தியா முழுவதும் இருக்கிற கிட்டத்தட்ட 140 கோடி பேர்த்துல 70 கோடி வந்து குடும்ப தலைவிகள் இருக்கிறாங்க. ஒரு 50 கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்கணும்னு பிரதமர் மோடிக்கு அந்த எண்ணம் வந்ததா? இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலத்துக்கு கொடுத்தாங்களா? மத்திய அரசு கொடுத்ததா? கொடுக்கல. எந்த அரசு கொடுத்துட்டு இருக்கு? கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்ம அரசு, தமிழ்நாட்டு அரசு கொடுக்குதா? பயன்படுறோமா? என்ன எல்லாம் மௌனமா இருக்கீங்க?
யார் யாருக்கு வருது மகளிர் உரிமை தொகை வரவங்கெல்லாம் பயனாளிகள்லாம் கொஞ்சம் கை தூக்குங்க. ஏன் இதுல என்ன சங்கட்டம்? மகிழ்ச்சி வராதவங்களுக்கு வரும். அதாவது உட்காருங்க, வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுக்கறப்ப எங்க வீட்டுக்கு டிவி வரலன்னு சொன்னீங்க. கலைஞர் 2006-11 5 வருஷத்துல எல்லார் வீட்டுக்கும் டிவி கொடுத்தாருல்ல, அது மாதிரி இந்த தொகையை கொடுத்துருவோம். இப்போ 1 கோடியில துவங்கணும். 1,20,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய். கணவன் கொடுக்க மாட்டாரு, தாய் தந்தை கொடுக்கறது இல்ல, புள்ள கொடுக்கறது இல்ல. ஆனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை, உங்களுடைய உரிமை என்று சொல்லுகிற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டை தவிர, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியை தவிர இந்திய ஒன்றியத்தில் வேறு எங்கும் இல்லை. இந்த திட்டம் தொடரணும். இப்ப 5 மாசம் 6 மாசம் ஆச்சு, இனிமேல் தொடர்ந்து கிடைக்கணும்னா இந்த அரசுக்கு நீங்க ஆதரவா இருக்கணும். அதே மாதிரி உங்க பிள்ளைங்க பட்டப்படிப்பு படிச்சா புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் கொடுக்குறோம். அதே மாதிரி இப்ப போன வாரத்துல இருந்து தமிழ் புதல்வன் என்கிற பெயர்ல ஆண் பிள்ளைகளுக்கு பட்டப்படிப்பு படிக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். பொதுச் செயலாளர் நமது பொறியாளர் ஒன்றிய செயலாளர் சிவகுமார் ஐயா இப்போ அங்க மாலையில அந்த கூட்டத்தில் சொன்னாங்க, இதுவரையிலும் 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரையிலும் அல்லது 6வதுல இருந்து 12ஆம் வகுப்பு வரையிலும் அரசு பாடசாலையில் படித்த பிள்ளைகளுக்கு மட்டும் கிடைத்த சலுகை, அரசு உதவி பெறும் மானிய கல்லூரி, தனியார் கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்ப இந்த திட்டம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி ஒவ்வொரு இல்லம், இப்ப இல்லம் தேடி மருத்துவங்கிற திட்டம் பயன்படுறீங்களா? சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து மருந்து கொடுக்குறாங்களா? மருந்து மாத்திரை வருதா? வருதா இல்லையா? ஏன் எல்லாம் மௌனமா இருக்கீங்க? இப்ப இதெல்லாம் யார் கேட்டது, யார் கொடுத்தது? இதெல்லாம் இந்த அரசாங்கம் உங்களை நேசிப்பதனால், உங்களை மதிப்பதனால் வாக்காளர்களை, குடும்ப தலைவிகளை, இந்த சமூகத்தை விவசாயியா இலவச மின்சாரம் கொடு, குடும்ப தலைவிகளா ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு பயனா இருக்கும். இப்படி எண்ணற்ற திட்டங்களை பிள்ளைகளா படிக்கிற பட்டதாரிகளா ஒரு உதவி செய்யணும். இதெல்லாம் பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, கர்நாடகா, பிற மாநிலங்கள்லாம் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலத்துல இந்த திட்டங்கள் கிடையாது. இந்த திட்டங்கள் இதற்கு முன்பு யாரும் வழங்கவில்லை. இப்பொழுது நமது கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார்கள். அந்த திட்டங்கள் 100% பயனாளிகளுக்கு, வாக்காளர்களுக்கு, ஊர்ல இருக்கக்கூடிய தொகுதி மக்களுக்கு கிடைக்கிற பெரும் பணியை நமது உழவர் வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் MRK, இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், கடலூர் மாவட்ட கழக செயலாளர், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், அவ்வளவு திட்டங்களை இந்த பகுதிக்கு, இந்த தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். எனவே இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும். மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி. பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, பெண்களுக்கு சொத்துரிமை கிடைக்கக்கூடாது, பெண் கல்வி இருக்கக்கூடாது என்றெல்லாம் விரும்புகிற ஒரு சனாதன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியை இங்கே விரிவுபடுத்தணும். அதுக்கு தான் தாமரை மலரணுன்றான். நம்ம தாமரை மலர விடுவோமா?
வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிய வேண்டும். காரணம், இது பெரியார் மண். எனவே தாய்மார்கள் எச்சரிக்கையானவர்கள், விழிப்புணர்வு உள்ளவர்கள், ஒரு குடும்பத்தையே வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். எனவே உங்களை பார்த்து கேட்கிறோம், இந்த அரசு, இந்த ஆட்சி தொடர வேண்டும், இந்த திட்டங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு விடியல் பயணம் செஞ்சிட்டு இருக்கீங்களா? பேருந்துல இந்த ஊர்ல இருந்து நீங்க கடலூர் போகணும்னா டிக்கெட் எடுக்கிறீங்களா? இல்ல. இதுக்கு முன்னாடி உண்டா இந்த வாய்ப்பு? இதுதான் முதல் முறை. படிக்கிற பிள்ளைகளுக்கு இலவச பஸ் பாஸ் கலைஞர் கொடுத்தார். இப்ப நாம இப்பதான் முத முத குடும்ப தலைவிகளுக்கு நம்ம அரசு கொடுத்துருக்கு. இதனால நீங்க எத்தனை தடவை போயிட்டு வந்தாலும் இது வரையிலும் 30 மாதங்கள்ல 4,02,00,000 முறை குடும்ப தலைவிகள் இலவசமா பயணம் பண்றாங்க. ஒருத்தர் இங்க இருந்து போய் கடலூர் போய் மீன் எடுத்துட்டு வந்து அங்கிருந்து காய்கறி வாங்கிட்டு வந்து விற்கிற ஒரு குடும்ப தலைவி ஒரு நாளைக்கு போறதுக்கு 20 ரூபா 30 ரூபா வரத்துக்கு 20 நாள் போனா மாதம் 1000 ரூபாய் மிச்சப்படுது. உண்டா இல்லைங்களா? இந்த திட்டங்கள்லாம் தொடரணும், இந்த உதவிகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அதற்கு நீங்க இந்த ஆட்சிக்கு அரசுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு 60-70 நாட்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலுக்கு நமது ஒன்றிய செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகம் போட்டு ஒன்றிய செயலாளரை போய் குறிஞ்சிப்பாடி அலுவலகத்தில் போய் மனு கொடுத்தவங்க இருக்கீங்களா? காலையிலிருந்து மாலை வரையிலும் தொடர்ந்து வந்துடுறார். யார் வந்து கேட்டாலும் மனுவை பரிசீலித்து அமைச்சர்கிட்ட சொல்லி உடனடியாக தீர்வு காணுகிற ஒரு செயல்பாடு எனக்கு தெரிஞ்சு குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தில் தான் நடந்துகிட்டு இருக்கு. எனவே அதற்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாமா நீங்க? இப்படி செயல்படக்கூடியவர்களுக்கு நாம் நன்றி கடனாக இந்த தேர்தலில் ஆதரவு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் பாதுகாக்கிற நமது அமைச்சருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த திட்டங்கள் தொடர வேண்டும். இந்த துண்டு பிரசுரம் கொடுக்கிறோம். அது எங்க துண்டு பிரசுரத்தை காணும்? இந்த துண்டு பிரசுரம் உங்க எல்லாத்துக்கும் வீடு தோறும் கொண்டாந்து இப்ப கொடுப்பாங்க. PLA 2 PLAC. இதை பாருங்க, 36 மாதங்கள்ல இத்தனை திட்டங்களும் நடைமுறையில் இருக்கிறது. ஏதோ வாயால சொல்லிவிட்டு நாங்க போகல, அச்சடிச்சு எழுத்துப்பூர்வமா கொடுக்கிறோம். ஒரு கிராமத்துல பழமொழி சொல்லுவான், கழுத்தை கொடுத்தா திமிரி விடலாம், எழுத்தை கொடுத்தா திமிர முடியாது. உண்டா இல்லைங்களா? கழுத்தை கொடுத்தா திமிரி விடலாம், எழுத்தை கொடுத்தா திமிர முடியாது. ஆனா இன்னைக்கு நாங்க அச்சிட்டு கொடுக்கிறோம். எனவே இந்த துண்டு பிரசுரம் இருக்கிறத எல்லாரும் படிச்சு பாருங்க. இத்தனையும் நாம் பயன்பெறுகிறோம். இது பிற மாநில மக்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நமக்கு கிடைத்திட, இந்த சமூகம் மேலும் மேலும் வளர்ந்திட, நாம் இன்னும் உயரத்தை நோக்கி நகர்ந்திட, திராவிடமும் தமிழும் வாழ்வதற்கு நீங்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என சொல்லி இந்த திட்டங்களை கழக பொறுப்பாளர்கள் கொண்டு போய் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்பதனை இந்த திண்ணை பிரச்சாரத்தை, வாயில் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்திட வேண்டும். இதை மக்களுக்கு எடுத்து சொல்லிட வேண்டும். திட்டத்தை சொல்லுவோம், தேர்தலில் வெல்லுவோம், நாளைய தமிழினம் தலை நிமிர்ந்து நடக்கட்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை உருவாக்கிய ஒன்றிய செயலாளரை, கிளை செயலாளர் பாராட்டி.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.